ஹாய் வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா டிசம்பர் பதினேழாம் தேதியிலேருந்து டிசம்பர் முப்பத்தோராம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். வங்கக்கடலில் வடக்கு இலங்கை அருகே உள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி நாளை தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டத்தை நெருங்கி வரும். இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி டிசம்பர் பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது ஆகிய நான்கு நாட்கள் நாகப்பட்டினம் முதல் சென்னை கடலோரம் வழியே மெதுவாக நகர்ந்து செல்லும். இதனால் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம், மயிலாடுதுறை, காரைக்கால், திருவாரூர், நாகப்பட்டினம் ஆகிய கடலோர மாவட்டத்தில் கனமழை, மிக கனமழை, அதீத கனமழையும் பெய்யும் டிசம்பர் பதினேழு முதல் டிசம்பர் இருபது வரை. இதே போல் வடக்கு உள் மாவட்டங்களான வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மற்றும் மத்திய உள் மாவட்டங்களான அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர் ஆகிய மாவட்டங்களில் மிதமான மழை அல்லது கனமழை, ஒரு சில இடங்களில் மட்டும் மிக கனமழை பெய்யும். இதே போல் மேற்கு மாவட்டங்கள் மற்றும் மேற்கு உள் மாவட்டங்களான கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருச்சி, ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல், தேனி, மதுரை ஆகிய மாவட்டங்களில் மிதமான மழை, சில இடங்களில் மட்டும் கனமழை பெய்யும். அதாவது காற்றழுத்த தாழ்வு பகுதி உள் மாவட்டங்கள் வழியே சென்று அரபிக்கடலில் செல்லும். அப்போதுதான் உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் ஆகிய பகுதிகளில் சில இடங்களில் மிதமான மழை, சில இடங்களில் கனமழையும் பெய்யும். டிசம்பர் பதினேழு முதல் டிசம்பர் இருபதாம் தேதி வரை நான்கு நாட்கள் சென்னை முதல் நாகப்பட்டினம் வரை உள்ள மாவட்டங்களுக்கு கனமழை, மிக கனமழை, ஒரு சில இடங்களில் அதீத கனமழை பதிவாகும். இதனால் நீர்நிலைக்கு அருகில் இருப்பவர்கள் மற்றும் தாழ்வான பகுதியில் இருப்பவர்கள் சற்று முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, கடலூர் ஆகிய மாவட்டங்களில் அதிகபட்ச மழை பதிவாக போகுது. இதனால் இந்த மாவட்டத்தில் உள்ள மக்கள் சற்று எச்சரிக்கையாகவே இருக்க வேண்டும். இதன் பிறகு அடுத்து வரும் காற்று சுழற்சியால் டிசம்பர் இருபத்தொன்று முதல் டிசம்பர் இருபத்தி நாலு வரை உள்ள நான்கு நாட்கள் மறுபடியும் சில இடங்களில் மிதமான மழை, ஒரு சில இடங்களில் கனமழையும் பெய்யும். அதன் பிறகு இந்த மாத இறுதி, அதாவது டிசம்பர் இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று ஆகிய நான்கு நாட்கள் கனமழை, மிக கனமழை, அதீத கனமழையும் பெய்ய போகுது. அது எந்தெந்த மாவட்டங்களில் எந்த அளவுக்கு மழை இருக்குங்கிறத நான் வரும் வீடியோக்களை பதிவு செய்கிறேன். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.